சமூக ஒரு மனிதன் உழைக்கிறதுக்கோ நல்ல முறையில் வாழ்றதுக்கோ எதுக்கோ எல்லா விதமான விஷயங்களுக்கும் பின்னணி உற்சாகமாக இருக்கிறது நிம்மதி, சந்தோஷம், மன நிம்மதி, உற்சாகம். அவனோட உடம்புல ஒரு உற்சாகம் இருக்கிறது தான் மிக பிரதானம். அல்லாஹ் என்ன சொல்றான்னா, சக்கீனத்தும் உற்சாகமும் திருமணம் முடிச்சவங்களுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? கன்ஃபார்ம் பண்றான். அல்லாஹ் தாலா கன்ஃபார்ம் பண்றான். உதாரணமா சக்கீனத் துமனீனத் குர்ஆன் சொல்லக்கூடிய வசனம். சக்கீனத்னா என்ன? அதாவது அமைதி. துமனீனத்னா நிம்மதி. இது குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம். அல்லாஹ் தாலா இந்த ரெண்டையும் குடும்பத்துக்கு என்ன செய்யறான்? யூஸ் பண்றான். எப்படி அல்லாஹ்வுடைய திக்ருக்கும் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துறதுக்கு அல்லாஹ் யூஸ் பண்ணானோ அந்த ரெண்டையும் என்ன செய்யறான்? யூஸ் பண்றான். ஆனா எங்களை நிறைய பேர் என்ன விளங்கி வச்சுக்கிறான்? நிம்மதி போச்சுன்னா விளங்கி வச்சுக்கிறோம். திருமணம் முடிச்சா என்னது முடிஞ்சுடா நிம்மதி, சரியா? இவ்வளவு நாள் நீ சந்தோஷமா இருந்தோம், இன்றையோட என்னது முடிஞ்சேன்னு தான் திருமணம் முடிச்சா நினைச்சிட்டு இருக்கிறோம். அது எல்லா மனிதனும் ஏதாவது ஒரு புதிய புதிய ஒரு சப்ஜெக்ட் ஆரம்பிக்கணும், அவனுக்கு ஒரு பிரச்சனைக்கு தான் செய்யும். தொழில் ஆரம்பிச்சா மட்டும் நிம்மதியாக எல்லாம் இருந்துக்கிறோம் இல்ல, விளங்கிட்டா? ஒரு புதிய தொழிலுக்கு போனோம்னா அதுலேயே மனக்குழப்பம் இருக்கும். ஆனா அந்த குழப்பத்துக்குள்ள என்ன இருக்கும்? ஒரு ஆசை, எதிர்பார்ப்பு, சந்தோஷம் எல்லாம் இருக்கும். அதே மாதிரி ஒரு குடும்ப வாழ்க்கையில சிக்கல்கள் பிரச்சனைகள் எது இருந்தாலும், ஆனா அல்லாஹ் குடும்ப வாழ்க்கையில என்ன வாக்களிக்கிறான்னு சொன்னா நிம்மதி என்ன செய்ய வாக்களிக்கிறான். லிதஸ்குனு இலைஹான்றா குர்ஆன்ல. அவன் அந்த ஆணிலிருந்தே அவன் அந்த ஜோடி அல்லாஹ் தாலா படைத்தான். லிதஸ்குனு இலைஹா, அவன் அதுல என்னது நிம்மதியாக இருப்பதற்காக, அமைதியாக இருப்பதற்காக. சுக்கூன் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு என்ன சுக்கூன், சக்கீனத். அதனாலதான் வீட்டுக்கு என்ன பேர் அரபுல? சக்கன். சக்கன்னா என்ன? அவன் நிறைய பேர் அங்க போனா தான் நிம்மதியில நினைக்கிறான். அங்க போனா ஏன்ற அளவுக்கு லேட்டா போவோம், விளங்கிட்டா சக்கீனத்து இல்லைன்னு நினைக்கிறான். அதை கெடுத்துக்கிறது நம்ம, விளங்கிட்டா? அது நாங்க உருவாக்கின்றது. ஆனா அது அசல் அசல் என்னன்னு சொன்னா சக்கீனத், விளங்கிட்டா? என்ன ஒரு மனிதன் என்னதான் சக்கீனத்துக்குரிய பெரிய ஆதாரம் என்னடா, ரோட்ல போறோம், பெரிய மழை பெய்யுது, ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கிடைக்குது, நாங்க மழையில நனையல. ஆனா அந்த இடத்துல நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? அவ்வளவு இடி மின்னலோட மழையில ஒதுங்கி இருந்தாலும் கூட நிம்மதியா இருக்க மாட்டோம். ஏன் இருக்க மாட்டோம்டா, நாங்க நனையல தான், ஆனா நம்ம இன்னும் வீட்டுக்கு என்ன செய்யல, போய் சேரல என்ற சிந்தனை தானே. அது வந்து உள்ளத்துல வந்து நம்ம மழையில நனையாது விட்டாலும் சரி, ஒதுங்கி இருந்தாலும் சரி, வீட்டுக்கு போனா தான் என்ன நம்ம வந்து அந்த மழையிலிருந்து டோட்டலா ரிலீஸ் ஆகின ஃபீலிங் என்ன செய்யுது நமக்கு வருதுன்னு அர்த்தம் என்ன? சக்கீனத்தை அல்லாஹ் அப்படித்தான் என்ன செஞ்சுக்கிறான், உள்ளத்துல வைத்திருக்கிறான். எனவே குடும்ப வாழ்க்கையில ஒரு சக்கீனத்தை அல்லாஹ் வாக்களிக்கிறான். சக்கீனத்து உண்டு அப்படின்றான். எல்லா விதத்திலும் என்னது சக்கீனத்து உண்டு. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் துமனீனா, ஒரு விதமான என்னது அமைதி குடும்ப வாழ்க்கையில என்னது நிம்மதி குடும்ப வாழ்க்கையில உண்டு என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான். அப்ப எனவே குடும்பம் என்பது பலவிதமான உற்சாகத்தை கொண்டு வந்து ஒரு மனிதனுக்கு என்ன சேர்க்கும், பலவிதமான உற்சாகத்தை குடும்பம் சேர்க்கும். சோர்வா இருக்கிறதுக்கு நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் என்னது லேட்டா தூங்கினது, சாப்பாடு, அது இதெல்லாம் ஒரு காரணம். மனைவி இல்லாத வாழ்க்கையும் இந்த உற்சாகமின்மைக்கு நூறு வீதம் என்னது காரணம் என்பது உளவியல் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஒரு மனிதன் வந்து ஃபெடப் ஆகிறது, அதே போல என்னது ஒரு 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 நிம்மதியற்ற சூழ்நிலையில் ஒரு மனிதன் இருக்கிறது, பேச்சுக்கள்ல ஓ என்னது ஒழுக்கம் இல்லாமல் இருக்கிறது, அல்லது ஒழுங்கின்மையில் இருக்கிறது, இதெல்லாம் என்ன காரணம்? தன் குடும்பம் இல்லாத வாழ்க்கை, விளங்கிட்டா? எனவே இது மிக முக்கியம். குடும்பம் அட்லீஸ்ட் மனைவி என்ற ஒரு ஒருவர் இருக்க வேணும் அவனுக்கு பேசிக்கிறதுக்கு, விளங்கிட்டா?
நிகழ்வுகளை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு மனைவி என்ற ஒரு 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 பகுதி என்ன செய்யணும், இருக்கணும். அல்லாஹ் அதனால தான் அமைதி என்றான். அமைதி உங்களுக்கு கிடைப்பதற்காக என்றான். இது இல்லாது விட்டால் அவனது வாழ்க்கையில பலவிதமான உற்சாகமின்மைகள் இருக்கும் என்பதை என்ன செய்யறோம் நாங்க பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய பொறுப்புகள் எடுத்திருந்தவர். பொறுப்புகள் திருமணத்துக்கு டிஸ்டர்ப் ஆயிருந்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணமே என்ன செஞ்சிக்க கூடாது, முடிச்சிக்க கூடாது. மிகப்பெரிய பொறுப்பு நிறைய மனைவி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருந்தாங்க, வச்சிருந்தாங்கன்னா இது வந்து சப்போர்ட் பண்ணுமே தவிர டிஸ்டர்ப் ஆக என்ன செய்யாது, ஒரு நாளும் வராது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா எங்களை லௌகிக சிந்தனை என்ன செஞ்சு வச்சுக்கிறது, இது பெரிய டிஸ்டர்பன்ஸ் என்ன செஞ்சுக்குது, இதை கொண்டு வந்து விளங்கப்படுத்தி வைத்திருப்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த பகுதி அதாவது குடும்ப வாழ்க்கை என்பது மிகவும் அடுத்த பிரதான பகுதியாக வரக்கூடியது என்னன்னு சொன்னால் இது என்ன, ஒரு மனிதனுடைய தொழில் உற்சாகம், சமூக உற்சாகம், எல்லா விதமான உற்சாகங்களோட பின்னணியிலையும் குடும்ப வாழ்க்கை என்ன செய்கிறது இருக்கிறது அப்படி என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கையினூடாக அவன் உற்சாகத்தை அடைகிறான், நஷாத்தை ஒரு விதமான என்ன அதாவது உற்சாக உணர்வை என்ன செய்கிறான், அடைகிறான் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லித் தருவதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இந்த அதாவது இந்த வசனம் பாருங்க, அதாவது அதாவது ஹுவல்லதி ஹலக, சொன்ன வசனம் தான், ஹுவல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா, அவன் தான் உங்களை ஒரே நஃப்ஸிலிருந்து படைத்தான். வஜஅல மின்ஹா ஸௌஜஹா லியஸ்குன இலைஹா, அவனிலிருந்தே என்ன அதாவது மின்ஹா அந்த நஃப்ஸிலிருந்தே அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான், மனை ஜோடியை ஆக்கினான் அமைதி அடைவதற்காக, அமைதி அடைவதற்காக என்றான். இதுல இன்னொரு சப்ஜெக்டை சொல்லிட்டு நான் இந்த இந்த வாரத்தை என்ன செய்ய முடிக்கிறேன். இதை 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 ஒட்டி சிலர்ட்ட கேள்வி இருக்குது, இந்த பகுதியை ஒட்டி என்ன கேட்கிறான்னு சொன்னா, அல்லாஹ் தாலா அவனிலிருந்தே அவனோட ஜோடியா ஆக்கிக்கிறான்னு வருது தானே, அவனிலிருந்தே அவனோட ஜோடியை ஆக்கிக்கிறான்னு வருது. அப்படின்னா இப்ப திருமணம் முடிக்காம மௌத்தாயிட்டான்னு வைங்களேன், அவன் வந்து அவனோட ஜோடி ஆக்கிட்டான், இப்போ அவன் ஆக்சிடென்ட் ஆயிட்டான். அப்துர் ரஹ்மானுக்கு ஹதீஜான்ற புள்ளை இறைவன் வந்து என்ன செஞ்சுக்கிறான், அந்த ஜோடி ஆக்கி வச்சுக்கிறான். இப்போ அப்துல் ரஹ்மான் ஆக்சிடென்ட்ல என்ன செஞ்சிட்டாரு, மௌத் ஆயிட்டார். ஹதீஜாட நிலைமை என்ன இப்போ? இப்படி ஒரு கேள்வி வந்துச்சு, வழங்கிட்டா ஹதீஜா நிலைமை என்ன இப்போ? இதுல இருந்தாலும் ஜோடி ஆக்கி வச்சுக்கிறான், ஹதீஜாவுக்கு வாழ்க்கை இல்லை அப்படியா அப்படின்னு கேள்வி கேட்கிறான். எப்படி வழங்கிறப்பட அந்த வசனத்தை அல்லாஹ் தாலா சொல்லல, ஒவ்வொருவருக்கும் அவர் அவர்கள் இந்த ஜோடி ஆக்கினான்னு சொல்லி அல்லாஹ் தாலா என்ன செய்யல, சொல்லல. விளங்கிட்டான். ஆணுடைய ஜோடியை ஆணிலிருந்தே அல்லாஹ் ஆக்கினான், இதுதான் சொன்னது அல்லாஹ் தாலா. விளங்கிட்டா? அதுக்காக வேண்டி ஒவ்வொரு பேர் இங்க ஒவ்வொருத்தருக்கு இந்த கோடு இழுக்கிற மாதிரி என்ன, இங்க இவருக்கு இந்த செக்ஷன், இவருக்கு இந்த செக்ஷன் அல்லாஹ் தாலா என்ன செய்யல, அப்படி வைக்கல, அப்படி விளங்கி வச்சுக்கிறாங்க. அதாவது ஒரு ஆளுக்கு இன்னாளுக்கு இன்னாள் அப்படி என்றது கதிர் வேற, கதிர் இவர் இவரை தான் திருமணம் முடிப்பார், இவர் இவரை அது வேற, அதுல மற்றதுக்கெல்லாம் பதில். இது அப்படி இல்லை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒன்றுல இருந்து ரெண்டா பிரிச்சு எல்லாம் என்ன செஞ்சுக்கிறான், இது அப் அப்துல் ரஹ்மான், இது ஹதீஜா அப்படின்னு வச்சாச்சு. அப்துல் ரஹ்மான் மௌத்தானா ஹதீஜா வாழ்க்கை அவ்வளவுதான் எந்த மாதிரி ஒரு செக்ஷனை விளங்கி வச்சுக்கிறான். அப்படி சொல்லல, ஆணிலிருந்து பெண்ணை அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், படைத்திருக்கு, இவ்வளவுதான். ஆணிலிருந்து அல்லாஹ் பெண்ணை படைத்திருக்கிறான் என்ற அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வாவை அல்லாஹ் தாலா அந்த படைச்ச அந்த இதைத்தான் அல்லாஹ் தாலா சொன்னானே தவிர ஒவ்வொரு ஆம்பளையும் ஆம்பளை இருந்து ஒரு மனைவி அல்லாஹ் தாலா படைச்சு வச்சுக்கிறான், அவர் மௌத்தாயினா இவர் லைஃப் அவ்வளவுதான் கருத்து. மற்றது அப்படி சொன்னா மற்றதெல்லாம் இப்படி ஆயிரும். என்னது பல ஒருத்தர் வந்து பல திருமணம் முடிச்சிருப்பார், ரசூல் ஸல்லல்லாஹு பதினோரு திருமணம் முடிச்சுக்கிறான், அப்புறம் அவர்லேருந்து பதினோரு பேர் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், பிரிச்சு எடுத்த மாதிரி என்ன செஞ்சிடும் ஆகிரும். அந்த மாதிரி இது மௌத்தாகினா ஒருத்தர் மௌத்தாயிட்டார், அடுத்த இன்னொரு திருமணம் என்ன செய்யறாரு, முடிக்கிறார், அவருடைய நிலைமை பே இவர்லேருந்து தான் இவரை படைச்சது, இவர்லேருந்து இவரை படைக்கல, அதனால லைஃப் செட் ஆகுது இல்லைன்னு விளக்கம் சொல்லிடுவாங்க. விளங்கிட்டா? அப்படி இல்லை. எனவே என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, ஜோடியை படைத்தான் அப்படி என்று சொல்றதுக்கு இந்த அர்த்தம் அல்ல. எது அதிலிருந்து இதை உண்டாக்கிறான்னு சொன்னா ஆண்களிலிருந்து பெண்கள் எல்லாம் படைச்சிக்கிறாங்க தவிர ஒவ்வொருத்தருக்கும் அவர்லேருந்து தான் மனைவி என்ன செஞ்சுக்கிறான் படைத்திருக்கிறான் அர்த்தம் அதுல.